வவுனியாவில் டிக்டாக் ராசனால் அரச காணி வழங்கப்படுவதற்கு மக்கள் எதிர்ப்பு. யாழில் மருந்தகத்தில் இடம்பெற்ற மரணச் சடங்கு முன்னெடுக்கப்பட்டுள்ள விசாரணை. ராஜபக்சவின் நிழல் விழும் இடத்தில் கூட இருக்க மாட்டேன், பொன்சேகா சூளுரை. யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளருக்கு எதிரான மற்றுமொரு குற்றச்சாட்டு. யாழில் வாள்வெட்டு மூவர் வைத்தியசாலை. இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். வவுனியா பன்றிக்கைதகுளம் பகுதியில் தனிநபர் ஒருவரால் அரச காணியை பதினாறு குடும்பங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுவதற்கு அப்பகுதி சமூக அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட அரசு அதிபரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். வவுனியா மாவட்ட செயலாளர் சரச்சந்திர, வவுனியா பிரதேச செயலாளர் கமலதாசன் ஆகியோருடன் வவுனியா பன்றிக்கைதகுளம் மக்கள் மற்றும் பொது அமைப்புகள் நேற்று கலந்துரையாடியிருந்தனர். இதன்போது வவுனியா பன்றிக்கைதகுளம் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் கூட பலர் காணியின்றி இருக்கும் போது வெளி மாவட்டத்தவர்கள் உள்ளடங்கலாக புதிதாக பதினாறு குடும்பங்களை எமது கிராமத்தில் குடியமர்த்த வெளிநாட்டிலிருந்து வந்து நிற்கும் தனிநபர் ஒருவர் முயற்சி செய்கின்றார். அரசாங்கத்தால் வேறு நபர்களுக்கு வழங்கப்பட்ட காணியினை முறையான மாற்றீடு செய்யாது அரச காணியில் தனிநபர் தான் விரும்பிய குடும்பங்களை குடியமர்த்த முயல்கிறார். இதனை ஏற்க முடியாது. எமது மாவட்டத்தில் பலர் காணி இல்லாது இருக்கின்ற நிலையில் வெளி மாவட்டத்திலிருந்து மக்களை குடியமர்த்த முயல்வது பிழையான செயற்பாடு. அடுத்து எமது மாவட்டத்திற்கு என ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் அனுமதி வழங்காது வேறு அரசியல்வாதிகள், வேறு மாவட்ட எம்பிக்கள் எமது மாவட்டத்தில் குடியேற்றத்தை மேற்கொள்ள அனுமதி வழங்கியதாக குடியமர்த்தும் வெளிநாட்டு நபர் கூறுகின்றார்.
பிரதேச செயலாளர் அவர்களையும் அரசாங்க அதிபர் அவர்களையும் சந்திச்சு நாங்கள் அவையால் சொல்லியிருக்கேன், நாங்கள் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியும் சொல்லி சொல்லியிருக்கிறோம். மற்றது இங்கே இருக்கிற எம்பிமார் எங்கெந்த மாவட்டத்திலே ஆறு எம்பி இருக்குது. அந்த ஆறு பேருக்கும் தெரியாது, வேறு மாவட்டத்தில் இருக்காது தெரியாது. அந்த ஆறு பேரும் தான் எங்கெந்த எங்கெந்த ஊரில் நடக்கிறதுகளுக்கு முடிவெடுக்கணும்.
யாழில் உள்ள மருந்தகம் ஒன்றில் உயிரிழந்த உறவினர் ஒருவரின் மரண சடங்கு இடம்பெற்ற நிலையில் சுகாதார அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் உள்ள வீடு ஒன்றை தனியார் மருந்தகமாக பதிவு செய்து நடாத்தி வரும் நிலையில் குறித்த மருந்தகத்தின் உறவினர் ஒருவரின் மரண சடங்கு மருந்தகத்தில் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மருந்துகள் குளிரூட்டப்பட்ட பகுதிகளில் பாதுகாப்பாக பேணப்பட வேண்டும் என சுகாதார வழிகாட்டல்கள் குறிப்பிடப்படுகின்ற நிலையில் உயிரிழந்தவரின் சடலத்தை இரு நாட்களாக குறித்த மருந்தகத்தில் வைத்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. அத்தோடு மரணச்சடங்கை நடாத்துவதற்காக மருந்தகத்தில் இருந்து சில மருந்துகள் வெளியில் கொண்டு செல்லப்பட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. குறித்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் உணவு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் மருந்தகத்துக்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் அவர்களின் விசாரணைகளுக்கு அழுத்தங்கள் உயர் அதிகாரிகளால் பிரயோகிக்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ராஜபக்சக்கள் இருக்கும் இடத்தில் அவர்களின் நிழல் விழும் இடத்தில் கூட தான் ஒருபோதும் இருக்க மாட்டார் என்றும் ஜனாதிபதி தேர்தலுடன் தான் தனது எதிர்கால திட்டங்கள் இருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா ஊடகவியலாளர்கள் முன்னிலையில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. ஒவ்வொரு அரசியல் கட்சியும் வெற்றி பெறுவதற்கு தங்களால் இயன்ற முயற்சிகளை மேற்கொள்கின்றனர். ஆனால் ஜனாதிபதி தேர்தல் ஆணையாளர் மற்றும் அனைவரும் இந்த தேர்தல் நிச்சயமாக நடக்கும் என்று அறிவித்துள்ளனர். இதை பற்றி விவாதம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. அரசியலமைப்பில் ஐந்தாண்டுகள் என்று ஒரு இடம் உள்ளது, இன்னொரு இடத்தில் ஆறு ஆண்டுகள் என்கிறார்கள். இது திருத்தப்பட வேண்டும். இதனால் தேர்தலுக்கு பாதிப்பு ஏற்படாது எனவும் தேர்தல் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். எனவே என்னை ஆதரிப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு ஒருவரும் நெருக்கடியை கொடுக்கவில்லை. இந்த நேரத்தில் முதலில் வரப்போவது ஜனாதிபதி தேர்தல்தான். எனவே முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என நான் கருதுகின்றேன். நாடாளுமன்ற தேர்தலை முன்னெடுப்பதில் யாருக்கும் லாபம் இல்லை. நாடாளுமன்ற தேர்தல் வர வேண்டும் என்று ஓரிருவர் சொல்கிறார்கள். ஆனால் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு ஜனாதிபதி தேர்தலே நடாத்தப்பட வேண்டும் என நான் கருதுகின்றேன். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைச்சர்களின் ஆசியுடன் மொட்டுவிற்கு அழைத்து வரப்பட்டார். கடந்த தேர்தலில் அவரது கட்சி பின்னடைவை சந்தித்ததால் மொட்டுவின் ஆசியுடன் தான் வந்திருக்க வேண்டும். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதிக்கான வெற்றியை தொடர வேண்டுமாயின் மொட்டு அமைச்சர்களின் ஆசீர்வாதம் செல்வாக்கு செலுத்தும் காரணியாக அமையும். ஆனால் ராஜபக்சக்கள் இருக்கும் இடத்தில் அவர்களின் நிழல் விழும் இடத்தில் கூட நான் ஒருபோதும் இருக்க மாட்டேன். எனவே எனது இந்த கொள்கை வாக்களிப்புக்கு மட்டுமல்ல, மற்ற அனைத்து விவகாரங்களுக்கும் அரசியல் விவகாரங்களுக்கும் பொருந்தும் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் உள்ள தனியார் மருந்தகம் ஒன்று போதை மருந்து கடத்தலில் ஈடுபடுவதாக தெரிவித்து அங்கு திடீர் சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளரின் பணிப்பின் பிரகாரம் மருந்துகள் மற்றும் உணவு பரிசோதகர்கள் மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்கள் உள்ளடங்கிய குழுவினர் குறித்த சோதனையை மேற்கொண்டுள்ளனர். எனினும் அங்கு அவ்வாறான பொருட்கள் எவையும் இல்லாத நிலையில் சோதனையிடுவதற்கு வந்த அதிகாரிகள் திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மருந்தக உரிமையாளரின் உறவினர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் அவர் இறுதிக் கிரிஜைகளில் பங்கெடுத்திருந்தார். அத்துடன் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதாலும் மரணச்சடங்கு இடம்பெறுகின்ற காரணத்தினாலும் மருந்தகத்தை திறக்காத நிலை காணப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விசாரணைக்கு வந்த அதிகாரிகளது கடமையை செய்வதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்ற காரணத்தினால் குறித்த மருந்தக உரிமையாளர் தனது மருந்தகத்தில் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அனுமதி அளித்திருந்தார். ஆனால் தேடுதலின் போது போதைப்பொருள் எவையும் கிடைக்காத நிலை காணப்பட்டுள்ளது. மருந்தகத்தின் உள்ளே சோதனையிடுவதற்கு எந்த அதிகாரிகளுக்கு அதிகாரம் உள்ளது என்ற விடயம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் குறிப்பிடப்பட்டுள்ள ஏழு அதிகாரிகள் மாத்திரமே மருந்தகத்தின் உள்ளே சோதனைகளை மேற்கொள்ள முடியும் என்பது வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது சுகாதார பரிசோதகர்களுக்கு மருந்தகத்தின் உள்ளே சோதனை செய்வதற்கான அதிகாரம் இல்லை.
ஆனால் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது பொது சுகாதார பரிசோதகர் ஒருவரும் உள்ளே சென்று சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டதாக மருந்தக உரிமையாளர் தெரிவித்துள்ளார். யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளரது முறைகேடு தொடர்பில் குறித்த மருந்தக உரிமையாளர் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். பலாலி வீதி கந்தர்மடம் சந்திக்கு அருகாமையில் மூன்று மருந்தகங்கள் உள்ளன. அதில் ஒரு மருந்தகத்திற்கு வழங்கப்பட்ட அனுமதி சட்டத்திற்கு புறம்பானது என பாதிக்கப்பட்ட மருந்தக உரிமையாளரால் கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்த புதிய சட்டத்திற்கு அமைவாக வைத்தியசாலைக்கு அருகில் இல்லாத மருந்தகங்கள் இரண்டுக்கு இடையே சுமார் இருநூற்றி ஐம்பது மீட்டர்கள் தூரம் பேணப்பட வேண்டும் என்ற நியதி காணப்படுகிறது. ஆனால் புதிதாக அனுமதி வழங்கப்பட்ட மருந்தகத்திற்கும் ஏற்கனவே உள்ள மருந்தகத்திற்கும் இடையேயான தூரமானது இருநூறு மீட்டருக்கும் குறைவாகவே காணப்படுகிறது. தூரத்தை அளவிடுவதற்கு கூகுள் வரைபடம் உத்தியோகபூர்வமாக பயன்படுத்தப்படுகிறது. இரண்டு மருந்தகங்களுக்கு இடையேயான தூரத்தை அதிகரித்து காண்பிப்பதற்காக பிரதான வீதியையோ கூகுள் வரைபடத்தினையோ கருத்தில் கொள்ளாது மாநகர சபையில் பதிவில் இல்லாத சிறிய வீதிக்கு புதிய பெயரை சூட்டி அந்த தூரத்தை உருட்டி அளக்கும் வீல் அளவீட்டு முறை மூலம் அளவிட்டு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தான் செய்த முறைப்பாட்டுக்கு எதிராக சுகாதார சேவைகள் பணிப்பாளர் குறித்த சோதனை நடவடிக்கையை மேற்கொள்ள உத்தரவிட்டிருக்கலாம் என மருந்தக உரிமையாளர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். இதேவேளை யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளருக்கு எதிராக வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் இடம்பெற்ற வன்முறை சம்பவம் ஒன்றில் மூவர் படுகாயமடைந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்த மூவரில் இருவர் வெட்டுக்காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதுடன் மற்றவர் இரும்பு கம்பியால் தாக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் பருத்தித்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.